அடி வண்ணக்கிளியே உன்னை நினைச்சி நான் நித்தம் தவிக்கிறேன்டி. அல்லி மலர் பூவ அம்மன் சீல போல நீயும் இருக்கிறடி. என் மனசு புரிஞ்ச மயிலே நீ எங்கேடி இருக்கு? உன்னை கட்டி தழுவிட நானும் ஒரு தவமா கிடக்கேன். அன்னக்கிளியே என்ன நினைச்சு நீ நித்தம் தவிக்கிறியா? இந்த பருவ புள்ளையும் பரிசம் போட சீக்கிரம் வாரேன். சின்ன சின்ன வீரலில் வீணை தீண்டி போகவே காதல் மன்னன் நானும் வந்து உனையாளனும். வண்ண வண்ண பூ போல உந்தன் தேகமானதே பருகிடும் தேனாக உன்னை சேரணும். தாகமே ஏங்குதோ உன்னை நான் பிடிக்கவாம், இடையில விழுந்திடும் நீ துள்ளி மோச்சமே. நித்திரையும் போனது மானே மொத்தமோ எங்குதுதானே, நித்திரை போனது மானே மொத்தமோ எங்குதுதானே. வெண்பனி நெய்யே போல தேகம் உருகி போகும். அடி வண்ண கிளியே உன்னை நினைச்சி நான் நித்தம் தவிக்கிறேன்டி. அல்லி மலர் பூவ அம்மன் சீல போல நீயும் இருக்கிறடி. ஆ ஆ பூவாத உன் மார்பில் நான் சாய்ந்து தூங்கவே மறுமுறை ஒரு ஜென்மம் போதாதடி. பூவாத உன் மார்பில் நான் சாய்ந்து தூங்கவே மறுமுறை ஒரு ஜென்மம் போதாதடி. நிலவே நீ எந்தன் தோளில் சாய்ந்து தூங்கவே தாயாய் நீ மாறி தாலாட்டணும். உனக்கென மீண்டுமே நான் கருவிலே தலைக்கணும். குழந்தையாய் நீயுமே கையில ஏந்தணும். சித்திரை போனது மயிலே எனக்கென நீதானே. மொத்த அழகையும் கூட்டி என்னை மயக்கி வந்த மானே, வண்ணக்கிளியே உன்னை நினைச்சி நித்தம் தவிக்கிறேன்டி. அல்லி மலர் பூவ அம்மன் சிலை போல நீயும் இருக்கிறடி. என் மனசு புரிஞ்ச மயிலே நீ எங்கேடி இருக்கே? உன்னை கட்டி தழுவிட நானும் ஒரு தவமா கிடக்கே. அடி வண்ணக்கிளியே உன்னை நினைச்சி நான் நித்தம் தவிக்கிறேன்டி. அல்லி மலர் பூவ அம்மன் சிலை போல நீயும் இருக்கிறடி.